எண்ணெய் வளங்களை கொள்ளையடிக்கிற அமெரிக்காவினுடைய திட்டத்தினுடைய தாக்குதல் தான் இது. இந்த முன்னோடி இல்லாத இராணுவ தாக்குதல், மதுரோவினுடைய இந்த கடத்தல் ஜியோனிச சாயல் கொண்டது என்கிறார். தற்போது மதுரோவுக்கு பதிலாக வெனிசுவேலாவினுடைய பொறுப்பை, ஜனாதிபதி பொறுப்பை இடைக்காலத்திற்கு தற்காலிகமாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய வெனிசுவேலாவினுடைய துணை அதிபராக செயல்பட்ட டெல்சி ரோட்ரிக்ஸ். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலான யுத்தம் தற்போது யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல காசாவினுடைய பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நாற்பத்தி ஒன்பது சதவீதமான நிலப்பரப்பையும் அதே நேரத்தில் ஐம்பத்தி ஒரு சதவீதமான நிலப்பரப்பை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்தை நோக்கி காசா நகர வேண்டி இருக்கிறது. எனவே இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்திற்கு செல்வதற்கான தயாரிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இந்த சூழல்லையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவுக்கு எதிரான வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. லெபனானிலும் தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறது. இந்த சூழல்ல தான் உலகம் முழுவதும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் எல்லா பகுதிகளிலும் பல நாடுகளிலும் தாக்குதல்களை நடத்தி யுத்தங்களை உண்டாக்கக்கூடிய, ஆயுத விற்பனையை அதிகரிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம கண்டு வர்றோம். இதற்கிடையில தற்போது ஈரான்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. யமனுக்குள்ள சவுதி ஆதரவு பெற்ற படைகள் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஆப்பிரிக்காவினுடைய சில நாடுகளில் சண்டைகள் நடைபெற்று வருகிறது. சோமாலி லேண்ட தனிநாடாக இஸ்ரேல் அங்கீகரித்ததிலிருந்து ஹவுத்திகளுக்கும் சோமாலி லேண்டுக்கும் இடையிலான பிரச்சனைகள் உருப்பெற்றிருக்கக்கூடிய சூழல்ல வெனிசுவேலாவுக்குள்ள நுழைந்து வெனிசுவேலாவினுடைய அதிபர் மதுரோவை திடீரென அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது அமெரிக்காவினுடைய டெல்டா படைகள். இப்படி எல்லாமே ஒன்றுக்கு பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக கொலம்பியாவினுடைய அதிபரை கைது செய்யக்கூடும் என்கிற நிலையிலும் ஈரானோடு நேரடியான ஒரு யுத்தத்திற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற செய்திகளும் பேசப்பட்டு வருகிறது. இப்படியான சூழல்ல தான் என்னவெல்லாம் நடக்கிறது மத்திய கிழக்குக்குள்ளும் மத்திய கிழக்கை தாண்டிய சர்வதேச நிலப்பரப்பிலும் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து காசா பற்றிய செய்திகளை நம்ம சொல்லி வருகிற அதே நேரம் இன்றிலிருந்து காசாவினுடைய செய்திகளையும் அதே போன்று சர்வதேசத்தில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான செய்திகளையும் இணைத்து கொண்டு இந்த செய்திகளை தருவதற்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னா அந்த செய்திகளை நம்ம முழுமையாக புரிந்து கொள்கிற போதுதான் இந்த ஜியோ பாலிடிக்ஸை நம்ம புரிந்து கொள்ள முடியும், உண்மையான செய்திகளையும் அறிந்து கொள்ள முடியும் என்கிற அடிப்படையில் தான் அந்த செய்திகளையும் உங்களுக்கு சரிக்கு சமனாக தருவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இந்த நிலையில பாலஸ்தீனத்தில் இன்றைக்கும் இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை இரண்டு அப்பாவி சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிற அதே நேரம் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பதிமூன்று பாலஸ்தீன அப்பாவிகளை கைது செய்திருக்கிறது என்கிற கவலைக்குரிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், யமன்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பதட்டமான சூழல்ல யமன்ல எஸ்டிசி என்று சொல்லக்கூடிய யுஏஇனுடைய ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற படைகள் சவுதி அரேபியாவினுடைய ஆதரவு பெற்ற சர்வதேச ஆதரவு பெற்றதாக சொல்லக்கூடிய ஜனாதிபதி கவுன்சில் என்கிற ஒரு கவுன்சில் ஆளக்கூடிய பகுதிகளில் பெரும் பகுதிகளை கைப்பற்றி இருந்தார். திடீரென ஒரு ஒன் டூ வீக்குக்குள்ள குறிப்பாக சவுதி அரேபியாவினுடைய எல்லையாக இருக்கக்கூடிய யமனுடைய பரந்த நிலப்பரப்பாக இருக்கக்கூடிய ஹதரமவுத் மாகாணத்துல பெரும்பகுதி அவங்க கைப்பற்றி இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் சவுதி அரேபியாவுக்கு எதிராகவே யுஏஇ அதனுடைய ஆயுதங்களை இந்த எஸ்டிசி என்கிற படைப்பிரிவுக்கு ஆதரவாக அனுப்பியிருந்தார்கள். இந்த எஸ்டிசி என்கிற குழுக்கு ஆதரவாக அனுப்பியிருந்தாங்க. எஸ்டிசி கைப்பற்றி இருந்த துறைமுகத்துக்கு அல் முகல்லா என்கிற துறைமுகத்துக்கு தான் இந்த ஆயுத கப்பல் அனுப்பப்பட்டிருந்த நேரத்தில் அந்த இரண்டு ஆயுத கப்பலையுமே சவுதி அரேபியாவுடைய படைகள் அடித்து அழித்திருந்த செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இந்த சூழல்ல சவுதி அரேபியாவினுடைய எச்சரிக்கை ரெட் லைனை தாண்டுறீங்கன்னு யுஏஇக்கு சொன்னதோட யுஏஇ மொத்தமாக நாங்க யமன்ல இருந்து வெளியேறோம்னு சொல்லி வெளியேறுவதாக அறிவித்தார்கள். ஆனால் யமனுக்கு யமனுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த எஸ்டிசிக்கு நாங்க ஆதரவே தரமாட்டோம் என்கிற வார்த்தைகளை எல்லாம் யுஏஇ இது வரைக்கும் சொல்லல. எஸ்டிசி திடீரென பல பகுதிகளையும் கைப்பற்றிக் கொண்டே போய் கொண்டிருந்தாங்க. அதற்கு எதிராக சவுதி அரேபியாவும் சவுதி அரேபியாவுடைய ஆதரவு பெற்ற படைகளும் எஸ்டிசி என்கிற யுஏஇனுடைய ஆதரவு பெற்ற அந்த ஆயுத குழுவுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்தார்கள். அப்படி ஆரம்பிச்சதுல எஸ்டிசி கைப்பற்றி இருந்த, அதாவது திடீரென எஸ்டிசியால இந்த ஹதரமவுத் என்கிற மாகாணத்தினுடைய பல பகுதிகள் கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த பகுதிகளையும் எஸ்டிசி ஆல்ரெடி கையிலே வைத்திருந்த சில பகுதிகளையும் சவுதி அரேபியாவும் அதனுடைய ஆதரவு பெற்ற படைகளும் மீள பெற்றிருக்கின்றன. அடிச்சு தூக்கி அவங்கள விரட்டி அடிச்சு அந்த ஏரியாக்களை கைப்பற்றி இருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. குறிப்பாக ஹதரமவுத் மாகாணத்திலிருந்து முக்கிய கிழக்கு துறைமுகமாக அறியப்பட்ட அல் முக்கல்லா, முக்கல்லா தான் ஹதரமவுத்தினுடைய கிழக்கு பகுதியில் கூடிய கேபிட்டல் சிட்டியாகவும் பார்க்கப்பட்டது. அந்த கேபிட்டல் சிட்டியினுடைய முகல்லா துறைமுகமும் முகல்லா பகுதிகளும் மொத்தமாக சவுதி அரேபியாவினுடைய ஆதரவு பெற்ற படைகளுடைய கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. அதாவது யுஏஇனுடைய கண்ட்ரோல்ல இருந்து மொத்தமாக போயிருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறீங்க. அதே மாதிரி அல் மஹ்ரா கவர்னேட்டினுடைய பொறுப்பாளர் சொல்லும் போது ஹோம் லேண்ட் ஷீல்டு படைகள், சவுதி ஆதரவு பெற்ற இந்த படைகள் இந்த அல் மஹ்ரா கவர்னேட்டினுடைய ஒன்பது மாவட்டங்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். எஸ்டிசி இதையெல்லாம் பிடிச்சிருந்தாங்க, எல்லாத்தையுமே மீண்டும் கைப்பற்றி இருக்கிறார்கள். முன்னால் தெரிகிற அந்த வரைபடத்தில் நீங்க பார்க்கலாம், எல்லோ கலர்ல காட்டக்கூடிய பகுதிகள் எல்லாமே எஸ்டிசியினுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடியது. ப்ளூ கலர்ல காட்டக்கூடிய பகுதிகள் எல்லாமே வந்து இப்ப சவுதி அரேபியா ஆதரவு பெற்ற அரசாங்கம், யமனுடைய ரியல் அரசாங்கம் யார் சொல்றாங்களோ அவங்க கண்ட்ரோல்ல இருக்குது. அந்த வரைபடத்துல நீங்க பார்க்கலாம், தற்போது அந்த எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய ரெண்டு பகுதியாக இருக்கிறத பார்க்கலாம். நடுவுல முழுவதுமாக நீல கலர் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த நீல கலர் இருந்த பகுதிகள் எல்லாமே மொத்தமாக எல்லோவாக இருந்தது, எஸ்டிசியினுடைய கண்ட்ரோல்ல இருந்த பகுதிகள், அந்த கண்ட்ரோல்ல இருந்த பகுதியில தான் மொத்தமாக சவுதி ஆதரவு படைகள் தற்போது கைப்பற்றி இருக்கிறார்கள். அல் முகல்லா துறைமுகம், முகல்லா சிட்டி உட்பட எல்லா பகுதிகளையுமே கைப்பற்றி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள்ல குறிப்பாக அதின் பகுதிகளில், ஏடன் என்று சொல்லுவாங்க, ஏடன் வளைகுடான்னு சொல்லுவாங்கல்ல, அது அதின் அதின் பகுதிகளில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா ஏற்பட்ட பதட்டம் தாக்குதல்கள்ல குறைந்தது எண்பது எஸ்டிசி உறுப்பினர்கள், எண்பது கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இந்த தாக்குதல்கள், சவுதி அரேபியாவுடைய தாக்குதல்கள் என்று சொல்லி எஸ்டிசியினுடைய ஊடக பிரிவு ஏஎஃப்பி செய்தி முகமைக்கு சொல்லி இருக்கிறார். அதே நேரத்தில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் அவங்க தரப்புல இருந்து. அதே மாதிரி நூத்தி முப்பது பேரை சவுதி அரேபியா சிறைப்பிடித்திருக்கிறார்கள். நூத்தி முப்பது பேர் சவுதி அரேபியாவுடைய படைகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாக இருக்கு. எனவே யமன்ல யுஏஇ எடுத்த சூழ்ச்சிகரமான செயல்பாடுகள் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. யமன்ல தலை தூக்கி இருக்கிறது சவுதி அரேபியாவுடைய படைகளுடைய செயல்பாடுகள் இருக்கிறது வெளிப்படையாக தெரிகிறது. அதே நேரத்தில் ஈரான்ல தொடர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிற செய்திகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ஆர்ப்பாட்டங்களை பொறுத்தவரையில ஈரானுக்குள்ள இருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய செய்தியாளர் சொல்லக்கூடிய தெளிவான ஒரு செய்தி என்னன்னா, இது ஒரு போராட்டம், சாதாரண போராட்டமாகத்தான் இதுவரைக்கும் இருக்கிறது. நாடு தழுவிய ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு பாரிய போராட்டமாக எல்லாம் இல்லை. மற்ற ஊடகங்கள் காட்டுகிற அளவுக்கு ஒரு பரபரப்பான போராட்டமாக நாட்டுக்குள் இந்த போராட்டங்கள் இல்லை என்கிறார் அல் ஜசீராவினுடைய ஈரானுக்கான செய்தியாளர். ஆனால் ஆரம்பத்தில் ஒரு பொருளாதார நிர்பந்தத்தினால தூண்டப்பட்ட இந்த போராட்டங்கள் பிற்பட்ட நேரங்களில் அரசியல் போராட்டங்களாக மாறி இருக்குது. குறிப்பாக குர்துகள் இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதிகளில் எல்லாம் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமாக, அரசியல் ரீதியிலான போராட்டமாக அது மாறி வருகிறது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கடந்த ஆண்டு ஒரு பொருளாதார போராட்டமாகத்தான் இது மாறியது. குறிப்பாக கடைக்காரர்கள் எல்லாருமே ஒரு வேலை நிறுத்தத்தை, நாங்கள் கடைகள் எல்லாம் மூடி போராட்டம் நடத்துகிறோம், இங்கே ஹர் இங்கே நம்ம நாட்டில் ஹர்த்தால் நடத்துவோம்ல, கடை அடுப்பு நடத்துவாங்கல்ல தமிழ்நாட்டில எல்லாம், இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டமாக தான் நடத்தினாங்க. ஏன்னா எக்கானமிக் கிரைசிஸாக இருக்குது, அவங்களோட ஈரானுடைய கரன்சிக்கு எந்த வேல்யூமே இல்லாமல் இருக்குது. இந்த ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்ப்போம்ல, சோசியல் மீடியாக்களில் பார்ப்பியல்ல, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு டாலரை கொடுத்தா ஒரு பெரிய வீல் ப்ரோவில் அள்ளிக்கிட்டு போகிற மாதிரி பணத்தை அள்ளிக்கிட்டு போகலாம்னு, அந்த லெவலுக்கு ஈரானுடைய பணம் கரன்சி ரேட் வந்து இறங்கிக்கிட்டு இருக்குது. அதை தடுக்கணும், இது பெரிய ஒரு இழப்பா போயிடும் நாட்டுக்குன்னு தான் ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பத்தில் ஆரம்பிச்சாங்க. பின்னாட்களில் இந்த ஆர்ப்பாட்டம் நாடு தழுவிய அளவுல போகலைன்னா கூட இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு அரசியல் ரீதியிலான ஆர்ப்பாட்டமாக தூண்டப்படுகிறது. இஸ்ரேல் வெளிப்படையாகவே இந்த ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் தூண்டியாவது ஈரானுடைய ஆட்சியை கவிழ்ப்போம் என்று சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இதுவரைக்கும் பதினான்கு பேர் ஈரானுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஏற்பட்ட வன்முறைகள் காரணமாக. இந்த நிலையில தான் சனிக்கிழமை அன்று ஈரானுடைய ஷியா மத பிரிவினுடைய உச்ச தலைவராக அறியப்படுகிற ஆயத்துல்லா அலி ஹாமனி ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். அதுல நாங்க போராட்டக்காரர்களோடு பேசுகிறோம், அதிகாரிகளை போராட்டக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த சொல்லி சொல்லி இருக்கிறோம். ஆனால் கலவரக்காரர்களோடு நாங்கள் பேசுவதில் எந்த பயனும் இல்லை. கலவரக்காரர்கள் அந்தந்த இடத்தில் வைக்கப்பட வேண்டியவர்கள் என்று சொன்னார். போராட்டக்காரர்கள் ஜனநாயக ரீதியால் யாராவது போராடினாங்கன்னா அவங்களோட பேசுகிறோம், அவங்களுக்கு தீர்வு கொடுக்க நினைக்கிறோம். இதே நேரத்தில் கலவரத்தை தூண்ட நினைக்கிறவங்களோட நாங்கள் பேச மாட்டோம், பேச வேண்டிய தேவையில்லை. அவங்களை அந்த எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைப்போம்ங்கிறார். அதாவது அவங்களுக்கு எதிராக நாங்கள் காவல்துறை சட்டப்படியான நடவடிக்கைகளை எடுக்கும்ங்கிறத தான் ஆயத்துல்லா அலி ஹாமனி அவங்க சொல்றது மட்டுமல்லாம, இந்த ஆயத்துல்லா அலி ஹாமனியுடைய அறிவிப்பு தொடர்பாக அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அரசாங்கம் போராட்டங்கள் வன்முறையாக மாற அனுமதிக்க கூடாதுங்கிறத உச்ச தலைவர் அறிவிச்சிருக்கிறார் தெளிவாகவே. போராட்டங்கள் கலவரங்களாக மாறக்கூடாது, போராட்டங்கள் போராட்டங்களாக தொடரலாம் என்கிற அனுமதி உச்ச தலைவரிடமிருந்து வந்திருக்கிறது. எனவே போராட்டங்களுக்கு ஈரானுக்குள்ள தடை கிடையாது. கலவரங்களாக மாற்றி அதை ஆட்சி கவிழ்ப்பாக கொண்டு போக நினைச்சாங்கன்னா அதுக்கு தான் தடை இருக்கிறது என்பதுதான் அவர் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும். வெனிசுவேலாவினுடைய அதிபர் மதுரோ கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. திடீரென உள்ள புகுந்து அவரை தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த செய்தியெல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கிற கேட்கிற செய்தி தான். இந்த நேரத்தில் மதுரோவினுடைய இந்த கடத்தல் ஜியோனிச சாயல் கொண்டது என்கிறார். தற்போது மதுரோவுக்கு பதிலாக வெனிசுவேலாவினுடைய பொறுப்பை, ஜனாதிபதி பொறுப்பை இடைக்காலத்திற்கு தற்காலிகமாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய வெனிசுவேலாவினுடைய துணை அதிபராக செயல்பட்ட டெல்சி ரோட்ரிக்ஸ் எண்ணெய் வளங்களை கொள்ளையடிக்கிற அமெரிக்காவினுடைய திட்டத்தினுடைய தாக்குதல் தான் இது. இந்த முன்னோடி இல்லாத இராணுவ தாக்குதல், இந்த தாக்குதல் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இது எங்களுடைய நாட்டை அபகரிக்கிற ஆக்கிரமிக்கிற செயல் திட்டம் என்று சொல்லி கடுமையாக கண்டிச்சது மட்டும் இல்லாம இந்த நடவடிக்கை ஜியோனிச சாயல் கொண்டது அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இஸ்ரேல் செய்கிற வேலையை தான் நீங்க பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு வெளிப்படையாகவே இஸ்ரேலுடைய செயல்பாட்டை சுட்டி காட்டி சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் தான் ஒரு நாட்டுக்குள்ள போய் அத்துமீறி போய் இந்த மாதிரி ஈரானுக்குள்ள வந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்புடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவங்களை கொலை கொலை பண்ணினாங்க. அதே மாதிரி திடீரென கத்தாருக்கு தாக்குதல் நடத்தினாங்க. இப்படி சில நாடுகள் மேலே இந்த மாதிரி தாக்குதல்கள் நடத்தி இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் இஸ்ரேல் பண்ணுவாங்க, ஜியோனிஸ்டுகள் பண்ணுவாங்க. அதுக்கு சப்போர்ட்டிவாக அமெரிக்கா எப்பயுமே இருக்கும். இந்த தாக்குதலையும் எடுத்துக்கிட்டா இது இஸ்ரேலிய தாக்குதல் மாதிரியே இருக்குது. ஏன்னா ஏற்கனவே உலகத்தில் அந்த வரலாற்று ரீதியில் பார்த்தீங்கன்னா நடைபெற்ற தாக்குதல்களை இந்த மாதிரி வேலைகளை யாரு பண்ணுவான்னு கேட்டால் இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் தான் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க சொல்றாங்க இது ஜியோனிச சாயல் கொண்டது, அமெரிக்கா மட்டும் இதை பண்ணல, இஸ்ரேலும் சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. வெனிசுவேலாவுடைய அதிபர் கைது செய்யப்படுவதற்கு முன்பதாக வெனிசுவேலா மேல அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு நூத்தி ஐம்பது விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குது. விமானப்படை தான் தாக்குதல் நடத்திச்சு. நூத்தி ஐம்பது விமானங்கள்ல வெனிசுவேலா மேல ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள அவங்க தாக்குதல்களை நடத்தி முடிச்சாங்க. இப்படியான சூழலை தான் புதிய அதிபராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய டொல்சி அவங்க பேசும்போது அவங்கள சூழவே வெனிசுவேலாவினுடைய பாதுகாப்பு படை இருந்ததை பார்க்க முடிந்தது, படை தளபதிகள் இருந்ததை பார்க்க முடிகிறது. அதை சுற்றி அவர்களுடைய அமைச்சரவை கேபினெட்ல இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் எல்லோருமே நிற்கிற நேரத்தில் அவங்க நாட்டு மக்களுக்கு உரையாற்றினாங்க. சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, வெனிசுவேலாவினுடைய பரந்துபட்ட எண்ணெய் வளத்தை கொள்ளையடிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு தான் இது. நாங்கள் வந்து எந்த ஒரு பேரரசினுடைய காலனித்துவமாகவும் இருப்பதற்கு விரும்பவில்லை. எங்களை நீங்க ஆக்கிரமிச்சு அடக்கி அந்த மாதிரி செய்ய நினைச்சீங்கன்னா உங்களுக்கு எதிராக நாங்கள் சண்டை போடுவோம். நாங்கள் வந்து யாருக்கு கீழையும் இருக்கிறதுக்கு நாங்கள் விரும்பல, நாங்கள் ஒரு சுதந்திர நாடு என்று சொல்லி இன்றைக்கு புதிய அதிபராக தேர்வாகி இருக்கக்கூடிய டொல்சி அவங்க சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம, இந்த தாக்குதலை தொடர்ந்து உடனடியாக கேபிட்டல் சிட்டியில மட்டுமே ஐயாயிரத்தி அறுநூறு பிளஸ் இராணுவத்தை களமிறக்கி இருக்கிறது வெனிசுவேலாவினுடைய அரசு. நாடு முழுவதும் உடனடியாக பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம அமெரிக்க படைகள் இருபதுக்கும் மேற்பட்ட கப்பல்கள்ல சுற்றி வளைத்திருக்கக்கூடிய சூழல்ல எண்பத்தி ஏழு பேர் தாக்குதல்கள்ல கொல்லப்பட்டிருக்காங்க. வெனிசுவேலா மேல பண்ணின அட்டாக்ல கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் வெனிசுவேலாவில் மொத்தம் ரெண்டு லட்சம் இராணுவமும் ரெண்டு லட்சம் போலீஸ் படையும் இருக்கிறது. மொத்தம் நான்கு லட்சம் பாதுகாப்பு படையினர் நாங்க அமெரிக்கா எங்களை ஆக்கிரமிக்க வந்தால் அவர்களோடு சண்டையிடுவதற்கு தயாராக இருக்கிறோம்ங்கிறாங்க. இது அவங்க பில்டப்புக்காக சொல்ற ஒரு விஷயம் கிடையாது. அவங்களால அமெரிக்காவோட நின்னெல்லாம் பிடிக்க முடியாது. அமெரிக்கா உள்ள பூந்து ஈராக்கே அடிச்சுட்டு போயிட்டான். ஆப்கானிஸ்தான்ல என்ன பண்ணான், ஆப்கானிஸ்தானோட ஈராக் அடிச்சான். அந்த அதாவது நிக்கோலஸ் மதுரோவை விட ரொம்ப ஆயுத பலத்தோட எல்லா வளங்களோடையும் இருந்தவர் தான் அன்றைக்கு சதாம் ஹுசைன். அப்ப சதாம் ஹுசைனையே அவங்க காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா யாரும் துணைக்கு வரமாட்டாங்க. ரஷ்யா மாதிரி ஒரு நாடுன்னு சொன்னா அமெரிக்கா மோதுறதுக்கு யோசிப்பான், சீனாவோட மோதுறதுக்கு யோசிப்பான், ஏன் ஈரானோட கூட மோதுறதை யோசிப்பான். அணு ஆயுத பலம் இருக்கிறதுனால நார்த் கொரியோ கொரியாவோட மோதுறதுக்கு யோசிப்பான். ஆனா இவங்கள்ட்ட அணு ஆயுத பலம் எதுவும் இல்லை. அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாட்டோட ஈஸியா அட்டாக் பண்ணிடுவாங்க. அணு ஆயுதம் இருந்தா ஏன் பயப்படுவாங்கன்னா திருப்பி அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணி அமெரிக்காவை அட்டாக் பண்ணிடுவாங்கிறதுக்காக. இவங்கள்ட்ட அணு ஆயுதமும் கிடையாது, அதுக்கு நிகரான எந்த பலமும் கிடையாது. வெறும் நாலு லட்சம் துருப்புகள் போது அவங்க வான்வழியா வந்து அட்டாக் பண்ணா என்ன பண்ண போறாங்க? பெரிய பலம் வாய்ந்த கடற்படையும் இவங்கள்ட்ட கிடையாது, பலம் வாய்ந்த விமானப்படையும் கிடையாது. ஆனா இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னன்னா, உலகத்துல இருக்கிற எண்ணெய் வளத்துல பதினேழு சதவீத எண்ணெய் வளம் வெனிசுவேலாவை சுற்றி இருக்கிறது. அமெரிக்காவும் அமெரிக்கா அதிபரும் ரொம்ப திடீரென வெனிசுவேலாக்கு அட்டாக் பண்ணியதுக்கான காரணமே என்னன்னு கேட்டால், சர்வதேச எரிசக்தி நிறுவனம் ஐஇஏ உடைய கணிப்பு பிரகாரம் வெனிசுவேலா பிரதேசத்துல உலகத்துல இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்துல பதினேழு சதவீதத்தை வெனிசுவேலா தான் கொண்டிருக்கு. ஒரு நாளைக்கு ஒன் மில்லியன் எண்ணெய் உற்பத்தி செய்கிறது வெனிசுவேலா. அவ்வளவு வளம் கொண்ட ஒரு எண்ணெய் நாடுங்கிறத தாண்டி வெனிசுவேலாவினுடைய எண்ணெய் வளம் கொஞ்சம் தரம் குறைந்ததுதான். பெட்ரோல் அளவுக்கு இல்லை. அதே நேரத்தில் விமானங்களுக்கு பயன்படுத்துகிற பெட்ரோல் அளவுக்கு அதை பயன்படுத்த முடியாது. டீசல் டீசலுக்கு குறைவான வகையில் இருக்கக்கூடிய எரிசக்தியாக அதை பயன்படுத்த முடியும். அந்த அளவுக்கு எண்ணெய் வளம் கொண்ட ஒரு நாடு தான் இந்த வெனிசுவேலா. உலகத்துல பதினேழு சதவீதம் எண்ணெய் வளம் அவங்கள்ட்ட இருக்குதுன்னா யோசிச்சு பாருங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடியவங்க சவுதியை விட அப்ல இருக்கணும். ஆனா இருக்க முடியலைன்னு கேட்டா, இதுக்கு முன்பதாக இருந்த வெனிசுவேலாவினுடைய அதிபர் காலத்துல இருந்து அவங்க இடதுசாரி மனோநிலையோட அந்த கொள்கை கோட்பாடுகளோட பயணிக்கிற காரணத்தினால அவங்களுக்கு எதிராக பல தடைகள், குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழுகளுக்கு பிறகு பலத்த தடைகளை அமெரிக்கா அவங்க மேல விதிச்சிருக்கு. எந்த கம்பெனியும் அவங்களோட பிசினஸ் பண்ண முடியாது. ஈரான் மாதிரி, ஈரானாவது ரஷ்யாவோட பிசினஸ் பண்றாங்க, இந்தியாவோட பிசினஸ் பண்றாங்க, இந்த மாதிரி இருக்குது. ஆனா நிறைய பிசினஸை மதுரோவும் மதுரோவுடைய அரசாங்கமும் வெனிசுவேலா பிளாக் மார்க்கெட்ல தான் பண்ணி வந்தாங்க. ஒபெக்கே அதை சொல்றாங்க, எண்ணெய் உற்பத்தி நாடுகளுடைய கூட்டமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, பிளாக் மார்க்கெட்ல கூடுதலான பிசினஸை இவங்க வந்து குறைஞ்ச விலைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருந்த நிலையில தான் இனிமே வெனிசுவேலாவினுடைய எண்ணெய் வளத்தை அமெரிக்க கம்பெனிகள் தான் மேற்கொள்ளும், எண்ணெயினுடைய பிசினஸை வெனிசுவேலாவை நாங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவோம் என்று வெளிப்படையாகவே அமெரிக்க அதிபர் அறிவித்திருக்கிறார். ஐநா வாய் திறக்காமல் இருக்கிறது. சர்வதேச நாடுகள் சாதாரணமாக கண்டித்து விட்டு மட்டும் போறாங்க. அமெரிக்காவுக்கு எதிராக என்ன பண்ண முடியும் என்கிற ஒரு மனோநிலை தான் அமெரிக்காவுக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரியான தாக்குதல் யுக்திகளை அவங்க கையில் எடுத்து வெனிசுவேலாவுக்கு எதிராக அடுத்த கட்ட செயல்பாடுகளை முன்னெடுத்து கொண்டு வருகிறார்கள். எனவே இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை தான் இதில் பார்த்துக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு அவர்களுடைய பாடசாலைகளுக்கே தேடிச் சென்று நாம் நம்மால் முடிந்த உதவிகளை ஒத்தாசைகளை செய்திருக்கிறோம். இந்த திட்டத்தில் இணைய விரும்புகிற சகோதரர்கள், பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்களுக்கு அன்பளிப்பு செய்ய விரும்புகிற நண்பர்கள், அன்பர்கள், தாய்மார்கள் அத்தனை பேரும் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும். உங்களால் இருநூறுவா தான் முடியுமா, ஐநூறுரூவா தான் முடியுமா, ஆயிரம் ரூபா முடியுமா, பத்தாயிரம் ரூபா முடியுமா, ஏன் லட்சங்களில் முடியுமா, எது முடியுமோ அதனை அந்த மாணவர்களுக்காக உதவுவதனூடாக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் விமோசனத்தையும் பெற்று நரகத்திலிருந்து விடுதலையும் பெறக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இணையுங்கள், உதவுங்கள், நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் நிறைய விமோசனங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிற அழைப்பை கூறிக்கொள்கிறோம்.